நாகை மாவட்டம் வேதாரண்யம் சன்னதி கடற்பகுதியில் இயற்கை மாற்றத்தின் காரணமாக அதிக அளவில் கடல் சேறு வெளியேறி சேறும் சகதியுமாக காணப்படுவதால் ஆடி அமாவாசையையொட்டி பக்தர்கள் கடலில் நீராட முடியாமல் சிரமப்பட்டனர். வேதாரண்யம் மற்றும் கோடியக்கரை கடலில் ஆடி அமாவாசையொட்டி ஆண்டுதோறும் முன்னோர்களுக்கு பிதுர் தர்ப்பணம் செய்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீராடி வரும் நிலையில் இந்த ஆண்டு வேதாரண்யம் கடற்கரையில் இயற்கை மாற்றத்தின் காரணமாக அதிக அளவில் கடலில் மண் சேறு வெளியேறியதால் பக்தர்கள் புனித நீராட முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. இதனால் சேறு நிறைந்த கடற்பகுதியில் தடுப்புகள் அமைத்து அந்த பகுதியில் பக்தர்கள் நீராட செல்ல வேண்டாம் என நகராட்சி நிர்வாகம் சார்பில் எச்சரிக்கை பலகை வைக்கப்பட்டிருந்தது. கடலோர காவல் குழும போலீசார், சட்டம் ஒழுங்கு போலீசார், தீயணைப்பு துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். சேறு குறைவாக காணப்பட்ட பகுதிகளில் குறைந்த அளவில் பக்தர்கள் அச்சத்துடன் கடலில் நீராடி முன்னோர்கள் நினைவாக பிதுர் தர்ப்பணம் செய்தனர். வேதாரண்யத்தில் கடலில் நீராட முடியாத சூழ்நிலை ஏற்பட்டதால் கோடியக்கரைக்கு வாகனங்களில் அதிக அளவில் சென்ற பக்தர்கள் அங்குள்ள சித்தர்கட்ட கடலில் இறந்து போன தங்கள் முன்னோர்கள் நினைவாக பிதுர் தர்ப்பணம், எள் பிண்டம் தர்ப்பணம் செய்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கடலில் நீராடி சூரியனை வழிபட்டனர்.
வேதாரண்ய கடற்கரைகள் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை சீற்றதுனால கொஞ்சம் சேறு சகதியுமாக இருக்குது. அதனால் மக்கள் இங்கே கம்மியாக தான் வராங்க. கோடியக்கரையில் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கிறதுனால மக்கள் கொஞ்சம் அதிகமாக அவங்க வந்து குளிச்சுட்டு போவாங்க. இங்கே வந்து மக்கள் கம்மியாக தான் வராங்க. ஏன்னா இயற்கை சீற்றதுனால கொஞ்சம் போர்டெல்லாம் வச்சுருக்காங்க, எல்லாம் கொஞ்சம் இதெல்லாம் செஞ்சுருக்காங்க. இருந்தாலும் மக்கள் கூட்டம் கம்மியாக தான் இருக்குது சார்.